தனுசு ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்கள் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் ஒன்று சேருது. அப்போ 5 கிரகங்கள், அது பஞ்சமஸ்தானாதிபதி. நான் ஒரு சில வருடத்துக்கு முன்னாடி, எனக்கு ஒரு ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி சொன்ன ஒருத்தங்களுக்கு, ஒரு டீச்சருக்கு நான் சொன்னேன், மேடம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இது எப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒருத்தங்களுக்கு அந்த டிஆர்பி போட்டு இருக்குது இல்லை அப்படின்னு போட்டு திருப்பி ரீஷெட்யூல் போட்டு சம்மந்தப்பட்டது பார்க்கலாமா, பூர்வீகம் எதுவும் கிடைக்குமா, இல்லை ஏதோ ஒரு லக்கு கிடைக்குமா. நான் தாய் தந்தையர் ஹெல்த்தை பற்றி ரொம்ப பயந்த ராசி இந்த ராசி தான். அம்மா அப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்கே, அந்த உடல்நிலை. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்கள் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் ஒன்று சேருது. அப்போ 5 கிரகங்கள், அது பஞ்சமஸ்தானாதிபதியும் இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இருக்கார், லாபாதிபதி வேறு. இப்போ கேந்திரம் கோணங்கள்லாம் இணைகின்ற காலகட்டங்கள் சார், கோல்டன் டைம்ங்க இது. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு குறிப்பிட்ட காலகட்டமாக இருக்குது. தை மாதத்தில் நீங்கள் நினச்ச அனைத்தையும் முயற்சி செய்து விடுங்கள். எல்லா விஷயத்திலும் 1 2 மட்டும் வேணாங்கிறேன், அது எது எப்படி எப்படி நடக்க போகுதுன்னு கேட்டு பாருங்களேன் ஒவ்வொரு டீட்டெயிலும். அப்போ நான் தனுசு ராசி எல்லாத்தையும் வேகப்படுத்துகிறேன், பண்ணுங்க பண்ணுங்கன்னு. ரைட், பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்துல 5 கிரகங்கள் ஒன்று சேருது. 2ஆம் இடம் குடும்பம், நேத்திரம், வாக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். முதல்ல இவங்களுக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நம்பர் ஆஃப் பீப்புள் இன்க்ரீஸ் ஆகிறது. அது எப்படி சார்? ஃபஸ்ட்டு பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. பார்ட்னர்ஷிப் பிரச்சனை இருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. கையில் இருக்கிற பணம் அதிகரிக்கும், கையிருப்பு பணம் அதிகரிக்கிறது. அப்போ திடீர் ஒரு யோகம் திடீர் வகையில் கிடைக்கும். ஒருத்தர் சொன்னேன், சார் நாங்கள் வீடும் இல்லை ஒன்றும் இல்லை, எப்படி சார் கிடைக்கும் இப்படி தான் சொன்னார். இந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 5 டேஸ் முன்னாடி நடந்தது. அவர் ரியல் எஸ்டேட்டில் ஜஸ்ட்டு கூப்பிட்டுட்டு போய் ஒரு தோப்பு இது மாதிரி காட்டியிருக்கார். அது செட் ஆனு அதில் பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட 21 ஏக்கரோ சொன்னார். அத்தனை அதில் வந்த கமிஷனே ஒரு பெரிய கமிஷன். அவர் சொன்னார், சார் 2% அப்படின்னார். ஸ்வீட் பாக்ஸ்லாம் வந்து கொடுத்தார். அப்போ தான் சொன்னேன், சார் இது உங்களுக்கு இறைவன் கொடுத்தது, இதை வச்சுட்டு தொழில் ஆரம்பித்து அடுத்து டெவலப் பண்ணுங்கள். அந்த மாதிரி இங்கே நடக்கும். அப்போ சார் அனைவருக்கும் இறைவன் வாய்ப்பு கொடுக்குறாருங்க, அதாங்க உங்களுக்கு நடக்குது. அப்போ குடும்ப ரீதியாக பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கும், குடும்ப உறவுகளில் குழந்தை இல்லாதவங்க குழந்தை வாய்ப்பு உண்டு, திருமண ரீதியாக கிடைக்கும். இன்னும் திருப்பி பிரித்து கூட பேசுகிறேன். ரைட். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் நான் வாடகை வருமானம், வாடகை வீட்டில் இருக்கேன், சொந்த வீடு வாங்கலாமா? உங்களுக்கு ஓகே சார், ஆல்ரெடி வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போயிட்டேன், திருப்பி ஒரு வண்டியோ இன்னொரு திருப்பி ஒரு இடமோ வாங்கலாமா? அதுக்கும் அமைப்பு உண்டு. பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா புதுசாக இடம் வாங்குறீங்க அப்படின்னா ஓகே. வீடு வாங்குறீங்கன்னா கட்டின வீடு செகண்ட் ஹேண்ட் வீடாக வாங்கணும், இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னர் பேர் போடணும். நான் சொன்ன ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி பேரில் போடணும்.
பெண்ணாக இருந்தால் அவங்க கணவன் பேரில் போட வேண்டி வந்துடும், இல்லை ரெண்டாவது குழந்தை பேரில் போடணும். இதுதான் சூட்சமம். அப்போ உங்கள் பேர்லேயே போட்டு பண்ணுவது கவனிக்கணும். சந்திரனுக்கு நாளில் இப்போ எதுனா அர்த்தாஷ்ட சனி வரும் காலகட்டத்தில் சின்ன சின்ன தடங்களாகும். செகண்ட் ஹேண்டு பழசுனா ஓகே. ஒருத்தர் கார் வாங்கினார், நான் சொன்னேன் ஒன்று பிளாக் இல்லை ப்ளூ கலர்னால் ஒத்து வரும். இல்லை சார் ஒயிட்டு தான் வாங்கணும். அப்போ சனிக்கிழமை டோக்கன் போட்டு சனிக்கிழமை வாங்குங்கன்னு. சார் சனிக்கிழமை எப்படி சார்னு. இல்லை சனி நட்சத்திரமாக பெய்யுங்கன்னு. குறிப்பிட்ட 4 நட்சத்திரம் கூட சனி நட்சத்திரமாக கொடுத்தேன். இப்படி தான் வேலை செய்யும் சூட்சமங்களுக்கு தான். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது இருக்கும். முதல்ல சார் உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு கோல்டன் டைம், மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட். 2, 6, 11 தொடர்பு. அப்போ வேலைக்கு போகிறவங்க உயர் பதவி அடைய வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுகிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிது. டாக்டர் சம்மந்தப்பட்டு மெடிக்கல் நீட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஒரு கோல்டன் டைமாக வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அடுத்த படிநிலையை நோக்கி நகர மாதிரி இருக்குது. முயற்சி செய்து விடுங்கள், உங்கள் கோல்டன் டைம். இப்போ கிடைக்குமா இல்லையா சந்தேகமே வேண்டாம். ட்ரை பண்ணுறது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, யூபிஎஸ்சி இந்த மாதிரி எந்த எக்ஸாம் எழுதிருங்க. ஒரு ஏதோ ஒரு கிடைக்கும் கிடைக்கல, அரை மார்க்கு போகிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு சூழ்நிலை கிடைச்சிரும். இதே மாதிரி நான் ஒரு சில வருடத்துக்கு முன்னாடி, எனக்கு ஒரு ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி சொன்ன ஒருத்தங்களுக்கு, ஒரு டீச்சருக்கு நான் சொன்னேன், மேடம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இது எப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒருத்தங்களுக்கு அந்த டிஆர்பி போட்டு இருக்குது இல்லை அப்படின்னு போட்டு திருப்பி ரீஷெட்யூல் போட்டால் வந்து உள்ளே வந்துட்டாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இன்னும் சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொன்னீங்க நான் அட்டன் பண்ணேன், ஏன்னா உங்களுக்கு குழந்தை பிறந்து அதில் அட்டன் பண்ணலாமா வேண்டாமான்றதாங்க. அட்டன் பண்ணுங்கன்னு. அந்த இதில் மார்க் கொஞ்சம் கம்மியான இருக்குது இல்லை, 10th +2 mark எடுத்த அது மாதிரி ஏதோ ஒன்று கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிடுங்க. வெளிநாட்டுக்கு நிறைய மாணவர்கள் ஃபாரினில் போய் படிக்கிறேன், வெளியூர் போய் படிக்கிறேன், நல்லாயிருக்கு. குழந்தைகள் வீட்டில் உட்காந்து படிக்க, நார்மல் 10th +2 college படிக்கிறேன், வீட்டில் உட்காந்து படிக்க வாய்ப்பு குறைவு. அப்போ டியூஷன் போகணும், எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் போனால் நல்லாயிருக்கும். பேரண்ட்ஸ்க்கே சொன்னேன், வீட்டில் உட்காந்து படிக்க முடியாது. அப்போ இல்லை சார் நிறைய பேர்த்து டியூஷன் போட சொல்லிட்டேன். ஒரு சிலர் சனியோட காரகத்துவம் எழுதி படிக்கிறது, எழுதி எழுதி படிக்கிறது தான், இல்லை நடந்துக்கிட்டு படிக்கிறது இதுதான். இப்போ இது பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மைண்ட் ரீதியாக இருக்கும். நான் மேக்ஸிமம் எழுத சொல்லிட்டேன். 3 2 3 4 தொடர்பு வந்தால் ஹிண்ட் ஷார்ட், மூணாம் இடம்னா ஷார்ட்டுன்னு அர்த்தம். ஹிண்ட்ஸ் எழுதுங்கன்ட்டேன். இதுதான் தனுசு ராசி இருக்கிற இதே ஒரு பொண்ணு மதுரை தியாகராஜரில் படிக்கிற பொண்ணுக்கு இதே சொன்னேன், ஹிண்ட்ஸ் எடுங்கம்மா, இதை சில நாள் முன்னாடியே சொல்லியாச்சு, ஹிண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. சூட்சமாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு குழந்தைக்கு பிளான் பண்ணுவீங்க, குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டது அதை பற்றி பேசுவோம், பிஸ்னஸை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயங்க, நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இது ஃபண்டமெண்டல் கைடுங்க, அடிப்படையிலேருந்து அவ்வளோ சிம்பிளிஃபைடு இதாக இருக்குது. இதில் நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் இந்த புக்கை பற்றி பெருமையாகவும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. இதில் கிரகங்கள் பற்றி, நட்சத்திரங்கள் பற்றி, சூட்சம விஷயங்கள், கிரக இணைவுகள், தசாபுத்திகள், டிவிஷனல் சார்ட் பற்றி, பிரசனமோட டெக்னிக் எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுது, இது அத்தனையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய ஆசிரியர்கள் இந்த புக்கை பற்றி ரெஃபர் பண்ணியிருக்காங்க.
குறிப்பாக சென்னையில் ராமானுஜம் இன்ஸ்டியூட்டில் இருக்கிற ராமகருணாநிதி ஐயா இந்த புக்கை பற்றி ரெஃபர் பண்ணி இதில் அணிந்துரை கொடுத்தது, இது மாதிரி நிறையா இருக்குது, வாங்கி பாருங்கள், பார்ப்போம். சார், அப்போ இந்த குழந்தை சம்மந்தப்பட்டது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது மெயினானது. இப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது பார்க்கலாமா? பூர்வீக இது கிடைக்குமா? இல்லை ஏதோ ஒரு லக்கு கிடைக்குமா? நான் நிறைய பேர்த்துக்கு ஒரு திடீர் புதையல் யோகம், புதையல் யோகம் அது மாதிரி ஒரு லக்கு இருக்குது. புதையல்லாம் போய் தோன்றதில்லை, நமக்கு திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம லைஃபே மாற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, எல்ஐசினா அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி டேர்ம் இன்சூரன்ஸ், இது அத்தனையும் இந்த ராசிக்கு பெனிஃபிட். இந்த ராசிக்கு இதெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும். அப்போ ஏதோ ஒரு பொருளை கீழே கண்டெடுப்பாங்க, ஒரு பொருளை தொலைக்கவும் செய்வாங்க, ரெண்டுமே நடக்கக்கூடியது. தந்தை தந்தை வழி உறவில் அனுகிரகம் உண்டு. ரொம்ப நாளாக தாய் தந்தையோட ஹெல்த்தை பற்றி ரொம்ப பயந்த ராசி இந்த ராசி தான். அம்மா அப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்கே, அந்த உடல்நிலை சீராகக்கூடிய வாய்ப்புகள் வரும். உங்களுக்கே பார்த்திங்கன்னா ஆன்மீக குருமார்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இது வரும். ஒரு இன்ட்யூஷன் பவர் பொதுவாக வரப்போகுது. நல்லா தூங்கி இருந்துச்சோன்னே எங்களுக்கு ஒரு தோணுதுங்க, இதுதான். சார் பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்? பொதுவாக பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா கையிருப்பு பணம் இருக்கிறது பிஸ்னஸை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது தனித்து பண்ணாலே சிறப்பாக இருக்கும். கூட்டுன்னா ஜாதக ரீதியாக பார்க்கணும். உங்கள் லைஃப் பார்ட்னர் கரெக்டாக இருக்கா, அவங்க பேர் போட்டு பண்ணலாமா இதான. இதில் என்னென்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணை சூஸ் பண்ணும்போது, அதாவது லைஃப் வேலைக்கு செய்யும்போது 40, குறிப்பாக 35லேருந்து 55 வயசு இருக்கிற ஒரு பெண்ணை வேலைக்கு வைக்க வேண்டாம். ஈவன் பெண்ணே இருந்தால் கூட அந்த வேண்டாம். திருமணம் ஆகாத பெண்களை வேலைக்கு வைப்பது ஓகே, இல்லை ஆணுக்கு வச்சிடணும். தனுசு ராசி சூட்சமே தான், வேற ஒன்றும் இல்லை. சுக்கிரன் 10ஆம் இடத்துல நீச்சம். அப்போ 10ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் இருக்கும். அந்த வேலையில் மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாமே தவிர வேலை செய்யக்கூடிய அம்சம் வரல. அப்போ இந்த தனுசு ராசி எப்பவுமே டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதை எடுத்தேன், கொஞ்ச நாள் விட்டு வெளியே வந்தேன். இன்டீரியர் சம்மந்தப்பட்டது மாறிட்டே இருக்கும். டெக்ஸ்டைல், இன்டீரியர் எடுக்கும்போது பார்த்து பண்ணணும். இவங்களுக்கு இப்போ என்ன நல்லா இருக்குன்னா சினிமா, அரசியல், கம்ப்யூட்டர் சூப்பர், ரியல் எஸ்டேட் அற்புதமாக இருக்குது. டீச்சராக இருக்கிறதுக்கு பெஸ்ட்டு இதாக இருக்கும். மீடியா சம்மந்தப்பட்டது, இந்த இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லுவாங்க, ஆன்லைன் இந்த மாதிரி மீடியா நல்லா இருக்குது. தொழிலை வேறு தொழில் சம்மந்தப்பட்டு டெவலப் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் எக்ஸ்பென்ஷன் பண்ணி, பொதுவாக இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று வெளிச்சம், ஒயிட் லைட் போட சொல்லுவேன், மஞ்சள் லைட் போடக்கூடாதுப்பா. சுக்கிரனா வெள்ளை லைட்டு. 11ஆம் அதிபதி சுக்கிரனா வரும்போது வெள்ளை லைட் போட்டால் ஜெயிக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தில் தை மாதத்தில் இத்தனையும் பண்ணக்கூடியது. ராசி சொல்லிட்டே போகலாங்க, அவ்வளோ பலன் இருக்குது. ஆக மொத்தம் கால சூழ்நிலை உங்களுக்கு வெற்றிக்கனி கிடைக்கும் காலகட்டங்கள். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஃபுல் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்து.